ஒரு சோற்றுக்காக ஒரு சிறை வைக்கிறது சார். ஒரு பொதி சாப்பாடு தான் சார் கேட்டேன். இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கொஞ்சம் சோறு தான் சார் கேட்டது, வேற எதுவுமே.
நான் காலைல மண்டாடி கேட்க அந்த பிள்ளைகளை 10 மணிக்குள்ள விட்டுடுங்க. என்னால
ஓகே, தொடங்குவோம். உறவுகளுக்கும் உயிர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஊர்க்குருவி. நாங்கள் இன்றைக்கு எங்கே பறந்து வந்தாங்கன்னு சொன்னால், பருத்தித்துறையில் டிஎஸ் ஆஃபீஸ் என்ற இடத்துக்கு தான் நாங்கள் பறந்து வந்தோம். இங்கே நாங்கள் வந்து நாங்கள் சொன்னால், நேற்று நாங்கள் வந்து கற்குளத்துக்கு சென்றிருந்தோம். அப்போ வந்து ஒரு சலசலப்பு நடந்து வந்து அங்கே நாங்கள் பார்வையிட போன நேரத்தில் வந்து ஒரு அம்மா வந்து அழுது கொண்டு இருந்தால், அந்த அம்மா வந்து நாங்கள் கேட்கும் பொழுது அம்மா சொன்னவா, என்ற கணவர் சாப்பாடு கேட்ட கணவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு காவல்துறை சென்று விட்டது. அந்த விடுதலைக்காக நான் போராட போகிறேன்னா, அதுக்காக நாங்கள் நாளை டிஎஸ் ஆஃபீஸ் முன்றலில் வந்து தன் கணவன் விடுதலைக்காக போராட போகிறோம்னு சொன்னால், ஓகே, நாங்கள் அதான் இங்கே வந்து நாங்கள் கள நிலவரம் எப்படி இருக்குன்ற சொல்கிறத நாங்கள் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்க போய் சாப்பாடு கேட்டுனாங்க. இந்த பிள்ளைகள், இந்த மாற்றுத்திறனாளி உள்ள இந்த அண்ணா, இந்த அம்மா, இவ இப்படி ஒரு அராஜகமா செய்கிறா. இதை கேட்கறதுக்கு ஒருத்தருமே இல்லையா? எங்கட பிரச்சனைய ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களா? தன்னை மனுஷன் பொலிஷா தன்னால என்ன, தன்னை என்ன வேணாலும் செய்வோம், தன்னை ஒன்றுமே செய்ய இயலாதுன்னு சொல்லி அராஜகமாக கதைக்கிறா. இந்த மனுஷன் ஒரு இரக்கமே இல்லையா? ஒரு பெண் இந்த குழந்தையோட முகம் தள்ளி விடுறா சார். இந்த குழந்தையோட முகம் மக்களை இதே நிலைமை தான் உங்களுக்கு. இந்த குழந்தையோட முகம் ஒரு ஜிஎஸ் இருந்து தள்ளி விட்டு பிள்ளையை விழுந்துட்டு ஒரு சாப்பாட்டுக்கு தான் சார் நாங்க கேட்டுனாங்க. நாங்க கடற்கரை பக்கத்துல இருக்கிறோம். எங்களோட வீட்டை வந்து பாருங்க, வீட்டுக்குள்ள வெள்ளம் இருக்கல. இந்த மூன்று பிள்ளைகளை கொண்டு பள்ளிக்கூடத்துல போயிருந்த இந்த மனுஷன் சாப்பாடு கேட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். தன்னை மனுஷன் போலீஸ் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறான். ஒருத்தருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஜனாதிபதி நீங்க உடனடியா பாதுகாத்தாரு, முடிவு தரணும் எங்களுக்கு. இந்த அம்மா இந்த மாற்றத்துல
நான் காலைல மண்டாடி கேட்க அந்த பிள்ளைகளை 10 மணிக்குள்ள விட்டுடுங்க. என்னால தாங்க நெஞ்சு கடைக்குது ஐயா, எனக்கு நெஞ்சு கடைக்குது. என்னால ஏழாது ஐயா. நான் கலைக்கிறது இப்ப என்னால ஏழாது, நெஞ்சு கடைக்குது ஐயா.
அடைச்சு வச்சிருக்கிறான். தன்னை செல்வாக்க பயன்படுத்தி மனுஷனை அடைச்சு வச்சிருக்கிறான். விடாவா நாங்க நானும் அந்த கூலி வேலை செய்தா நானும் இந்த பிள்ளைகளை வாழ்றோம். எங்களுக்கு ஒரு உதவி இல்லை, எங்களுக்கு ஒரு உதவி இல்லை. மாற்றங்கள் நீங்கள் எங்களுக்கு இதுக்கு உடனடியாக ஒரு தீர்வு தரணும். இல்லைன்னா நாடு வேண்டாம் மூன்று பிள்ளைகளை சூசைட் பண்ணுவோம். இதுதான் எங்களோட முடிவு. எங்களை வெளிநாட்டு உதவியோ இல்ல ஒரு அரச உதவியோ ஒரு சொந்த பந்தங்களோட உதவியோ இல்ல. எங்களோட அப்பாவே காண இல்ல. இஎஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அது சம்பந்தமா வந்து இதுவரை ஏறிட்டு கேட்க இல்ல. போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கிறேன். அது அந்த குண்டு மெல்ல கிடக்குது. இதுவரை ஒருத்தருமே ஏறிட்டு கேட்கல. நாங்க சாப்பாடு இல்லாம மூன்று பிள்ளைகளை பட்டினியில இந்த பிள்ளைகளை பாருங்க. படிக்கிற வயசுல இந்த பிள்ளைகளை மனம உள்ள தாக்கப்படும். இந்த பிள்ளைகளை மனம் தாக்கப்பட்டா என்னோட பிள்ளைகள் படிக்குங்க. இந்த நாட்டுல இப்படி ஒரு அராஜகமா? இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம், வேற ஒரு ஜிஎஸ் விடுங்கோ. இவ்வளவு காலமும் எனக்கு 37 வருடமான இந்த கற்குளத்துல எங்க அம்மா அப்பா எல்லாரும் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துறாங்க. இவ்வளவு வருஷத்துக்கு அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. அம்மாட்ட காலத்திலயோ எங்க அப்பாட்ட காலத்திலயோ அப்படி ஒரு ஜிஎஸ் நாங்க கண்டதே இல்ல. எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களோட அன்பா கதைக்கிறா இல்ல, மக்கள்கிட்ட கருத்தை கேட்கிறா இல்ல. எங்களுடைய பிள்ளைய தள்ளி விட்டு எங்க பிள்ளைகளை பாருங்க. எங்களுக்கு இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்களுக்கு சாப்பாடு இல்லாம கூட சாப்பிடுற ஜிஎஸ் ஐயோ எங்களுக்கு வேண்டாம். ஐயோ எனக்கு என் முடிவு வேண்டாம். நான் வேண்டாம் போட்டு விட்டேன். பாவம். என்ன ஐயோ, என்ன ஐயோ, உடனடியாக இந்த ஜிஎஸ் பார்த்துக்கோ. என்னால இருக்கிறாரு. என்ன ஐயோ, தந்த மெடிசன் போலீஸா, தந்த மெடிசன் போலீஸா என்ன புருஷனை அழைச்சி வச்சிருக்கிறோம். நாளை அந்த முளைச்சி தான் நாங்க சாப்பிடுறோம். எங்களுக்கு ஒருத்தர் வெளிநாட்டுல இல்ல. எந்த சகோதரர்கள் எல்லாம் வருத்தக்காரர், எல்லாம் பெரிய நோயில இருக்குதுகள். என்ன பிள்ளைகளை பாருங்கோ, என்ன ஐயோ, என்ன பிள்ளைகளை அப்பாவிட சொல்லி கேட்கிறீர்கள். ஜிஎஸ் பார்த்துக்கோ, இந்த ஜிஎஸ் வேண்டாம். எங்க ஜனாதிபதி ஐயா, உடனடியா நீங்க இதுக்கு ஒரு தீர்வு வேணும், எங்களுக்கு வேணும். நாங்கள் இங்க வந்துறாங்களே ஜிஎஸ்க்கு போலீஸ்ல போங்க. நீங்கள் இந்த சம்பந்தமாக காய்க்க வேண்டாம். எல்லாத்துலயும் அவ உத்தியோகத்தை பயன்படுத்தி கதைக்கிறோம். நாடு பெற்ற புள்ள மூன்று பிள்ளை சாவோம். எந்த பிள்ளைகளும் நாடு பெற்ற பிள்ளைகள் மூன்று பிள்ளைகளும் தீ குளிச்சு செத்தா ஏனாட்டார் ஜிஎஸ் முக்கியம்.
கதைக்கிற ரெண்டு பேர் உள்ள வந்து சொல்றாங்க.
கதைச்சு எங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். எனக்கு ஒன்றுமே வேண்டாம். எனக்கு வேண்டாம் பிள்ளைகள். சார், இங்க வாங்க, இந்த பிள்ளைகள் வாங்க. எனக்கு சார் ஒரு வெளிநாட்டு இல்ல. அப்பாவை காண இல்ல. வந்து கம்ப்ளைண்ட் பண்ணினாங்க.
ஆமா, அந்த மைக் தான். ஆமா,
செத்துருக்கலாம் ஐயா, நான் செத்துருக்கலாம். ஒரு சோறு பண்ணி தின்றதுக்கு இந்த பிள்ளைகளை பிடிச்சி வச்சாங்க.
மீடியா உள்ள விட மாட்டாங்க. மீடியா உள்ள விட மாட்டோமா? அண்ணே, மீடியா உள்ள விடுவீங்க கேட்குறீங்களோ?
என் அப்பா வெள்ளம் இந்த மழை பெஞ்சதுல இருந்து நாங்கள் இதுவரையும் போலீஸ்ல என்ட்ரி போட்டுட்டு இருக்கிறோம் சார். அப்படி இருக்க இந்த பிள்ளைகள் மூணு பசியில் ஆனத்தான் சார். என் ஹஸ்பண்ட் போய் கேட்டவர் சாப்பாடு தான் அவங்க ஜிஎஸ். அதுக்கு எந்த மனுஷன் போலீஸ், நான் ஜிஎஸ், நான் நினைச்சதுதான் செய்வேன், உனக்கு சாப்பாடு தெரியல வெளியில போட்டு சொல்லி எந்த மனுஷன் ஏன் மிஸ் எந்த பிள்ளைகளை சாப்பாடு கொண்டு கேட்ட குற்றத்துக்கு சார் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கான். நாங்கள் நாளாந்தம் எந்த மனுஷன் கூலி வேலை தான் செய்து சாப்பிடுறோம். நாங்கள் எந்த மனுஷன் அரெஸ்ட் பண்ணி வச்சா இந்த பிள்ளைகள் நிலைமை என்ன, இந்த நிலைமை என்ன? ஜனாதிபதி அவர்கள் உடனடியாக இதுக்கு ஒரு தீர்வு தரணும். இந்த ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். இப்படியான ஒரு 37 வருஷம் நான் இந்த கற்கோளத்திலேயே பிறந்து கற்கோளத்திலேயே வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுவரை இப்படி ஒரு ஜிஎஸ் எங்க அம்மாட்ட காலத்திலேயோ அப்பாட்ட காலத்திலேயோ காண இல்லை. இப்படியான ஒரு ஜிஎஸ் எங்களுக்கு வேண்டாம். ஒரு பெண், ஒரு பெண்ணா பிறந்த ஒரு பெண் இந்த குழந்தையோட போக நெஞ்சில பிடிச்சு தள்ளி விடுறா. இதை நீங்க ஒருத்தருமே கேட்க மாட்டீங்களோ? ஜனாதிபதி ஐயா, நீங்க தான் உடனடியா இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். ஒருத்தருமே கேட்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னா அவ அரச உத்தியோகத்துல இருக்கிறா. அந்த ஒரு காரணத்தை வச்சு யாருமே இதுக்கு ஒரு பயப்படுகிறோம். அவர்கிட்ட மனுஷன் போலீஸ் ஏதாவது பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு பயத்துல ஊர்ல இருக்கிற ஒருத்தருமே கேட்க மாட்டேன். நீங்க தான் என் பிள்ளையை வீட்டுக்கு பதில் சொல்லணும். உடனடியா எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் என் அப்பாவை காணையில அதுக்குரிய நடவடிக்கையில எடுங்கோ. நான் இப்படியே இருந்தா இந்த பிள்ளைகள் மூன்று நாங்கள் சாவோம். என்ற மனுஷனை ரிலீஸ் பண்ணணும். இல்லைன்னா நாங்கள் மூன்று பிள்ளைகளும் நான்
உள்ள ஏஜ் என்ன சொல்றீங்க நம்ம?
ஏஜியோ சொல்லியிருக்கிறார், தான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். விசாரிக்கிறேன், அது என்ன என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். போலீஸ் நடவடிக்கை தான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவையிலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்டுடைய அவையிலும் அவங்க தான் சப்போர்ட் பண்ணின போல எனக்கு தெரியும். கேஸை பற்றி கதைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கெல்லாம் மக்கள் பார்க்கிற எல்லாரும் இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு முன்னுக்கு வந்து எங்களுக்கு செய்யுங்க. இந்த மூன்று ஒவ்வொருத்தரும் மூன்று பிள்ளைகளையும் நான் வச்சுக்கொண்டு என்ன பாடுபட போறேன்? நாளை எனக்கு ஒருத்தர் உதவியும் இல்லை. வீட்டில் அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ ஒருத்தரும் வெளிநாடும் இல்லை. என் பிள்ளைகளும் நானும் தான். என் பிள்ளைய பார்க்கிற எல்லாரும் எங்களுக்கு ஒரு உடனடியா ஒரு நல்ல ஒரு இதை தாங்கோ.
காணாம போன உங்களோட அப்பா இருக்கிறாரோ?
காணாமடாப்பா இதுவரையும் இல்ல. அதுக்கு கூட நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வெளியில போடி என்று கலைக்கிறேன். இவன் ஒரு ஜிஎஸ்ஓ. நான் போய் மிஸ் எங்கட அப்பாவை காணையில மிஸ் நான் வெளியில போய் இந்த கதையெல்லாம் கதைக்காத, இப்ப நான் அலுவலா இருக்கிற வெளியில போ என்று கலைக்கிறான் மிஸ். என்ன செய்யறேன்னு எங்களுக்கு தெரியாம இதுவரையும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. எங்கட கடத்தொழிலா சங்கத்துக்கு அறிவிச்சிருக்கு. அவையில போட்டு 7 நாள் 8 நாள் 7 நாள் ஆச்சு. இன்னும் ஒருத்தர் இதுவரை ஜிஎஸ் வந்து என்னன்னு கூட கேட்கல. வெள்ளத்துக்கு விழுந்தாரோ குளத்துக்கு விழுந்தாரோ, அவர் கொஞ்சம் வயசான ஆள், எப்படி இருப்ப ஒரு வாக்குமார்ந்த நிலையில இருக்கிறார். அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இதுவரை வந்து என்னன்னு கேட்கல. சாப்பாடு கேட்டதுக்கு நீங்களே சொல்லுங்க. ஒரு சோறு என்ன பிள்ளைகள் அழைத்தான் போய் சாப்பாடு கேட்டவர். அப்பா நான் பசிக்குதப்பா வீட்டை போக மாட்டேன், வீட்டை வெள்ளமாமா இருங்க பொறுங்க, நான் ஜிஎஸ் சாப்பாடு கேட்டுட்டு வரேன்னு சொல்லி என் ரெண்டு பிள்ளையும் இந்த பிள்ளையும் பசியில அழைத்தான் சாப்பாடு கேட்டேன். இல்லைன்னா நாங்க என்ன செய்யறதாலும் ஒரு சோறு கறியும் எந்த பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுப்போம். போய் சாப்பாடு கேட்டுதான் உடனடியா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி தன்னிட்ட வந்து சாப்பாடு கேட்டுட்டு தன்னை வேலையை குழப்பிச்சுதான்னு சொல்லி உடனே கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறோம். உடனடியா இந்த மனுஷனை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. நாங்க சாப்பாடு கேட்டது குற்றம் அப்புறம் என்னதுக்கு அந்த இலங்கையில ஒரு இலங்கை பிரச்சனை எங்களுக்கு உரிமைதாருங்க. நாங்களும் இந்த நாட்டில் இருக்கிறோம். என்ன ஜிஎஸ் என்ன அவ்வளவு பெரிய உங்களுக்கு ஜிஎஸ் அரச உத்தியோகத்துல இருக்கிற வேண்டிய உயிர் உசத்தி நாங்க தாழ்த்தியோம். மக்களா இருக்கிற நாங்க செத்தா கேஸ் இல்லையோ சார்? நீங்களே கேளுங்க மக்களே, நீங்களே ஒவ்வொரு கேளுங்க. நானும் என்ன பிள்ளைகளை செத்தா கேஸ் இல்லையோ? ஜிஎஸ் போலீஸ் தானா நீங்கள் கணக்கில் எடுப்பீங்க? அல்ல பெரிய.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன விஷயம்னு சொல்லி சொன்னா, எங்களோட கிராமத்தில் வந்து கிராம சேவகர் வந்து நிறைய விஷயம், ஒரு மக்களை வந்து தேடி போகிற மக்களை, ஒரு தேவைக்காக தேடி போகிற மக்களை மதிப்பளிக்காம, மரியாதை செலுத்தாம பேசி கலைக்கிறது, அப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்படி இருந்தும் சனம் பெருசாக அதை கருத்தில் கொள்ளாமல், சரி என்ன செய்கிற கிராம சேவகர்னு சொல்லி விட்டு கொண்டிருந்தது. ஆனால் இப்போ வந்து வெள்ள நிவாரணம், வெள்ள பிரச்சனை நடந்து இருந்த அனர்த்தம் நடந்த இடத்துல முகாமில் கொண்டு போய் இருத்தினவே, அதில் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த மக்களை ஒரு அனுசரிக்காம நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்காம, சாப்பாட்டுக்கு போகிற மக்களை அந்த தூட்டி அனுப்பினது, மற்றது நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுக்கலன்னு கேட்க போன ரெண்டு பேரை போலீஸில் கொடுக்க, அவன் ஹஸ்பண்ட் போலீஸா, இப்போ போலீஸ் வந்த அப்புறம் போலீஸில் கொண்டு போய் உள்ள தூக்கி போட்டிருக்கான். அந்த அதை வந்து கலந்தாலோசிச்சு சரியான கிராம சேவகராக இருந்தால் என்ன செய்யணும்? ஊர் மக்கள், அப்போ ஊர் மக்கள் ஒரு விஷயத்தை கேட்கல, தட்டி கேட்கல, ஒன்றில் அந்த நிறைவேற்றி இருக்கணும். 4 மணி வரைக்கும் மதிய சாப்பாடு கொடுக்காட்டா 5 வயசு பிள்ளை, 4 வயசு பிள்ளை எப்படி தவிக்குமென்று உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கைக்குள்ள எப்படி அவளோட நாங்கள் அதை தட்டி கேட்குறக்கு அதை முன்னின்று செயற்பட்ட படிகள் தான் ரெண்டு படிகள், அந்த மக்களுக்கு சேவை செய்த படிகள் இதுதான். இதுவரைக்கும் எங்களோட அவ கிராம சேவர் வந்து இங்கே போய் என்ன தண்ணிக்குள்ளே இறங்கி பார்க்கல, இடம் பார்க்கல. இப்போ மக்களை எல்லா மக்களையும் வந்து கேட்டு பாருங்க. ஜேனானுட்டாரில் யாரை வேணுமென்றாலும் கேட்டு பாருங்க. அந்த முகாமில் இருந்தாங்க லோ சரி ஊராக்களையோ கேட்டு பாருங்க. தண்ணிக்குள்ளே இது வரைக்கும் இறங்கி பார்க்கல. நீர்த்திரங்கன்னு சொல்லி இருக்கிறார். நீர்த்திரங்க வருமோன்னு சொல்லி இறங்க இல்லையா தண்ணிக்கு ரெண்டு சொல்லி இங்கே கடிதம் நிறைய கடிதம் போயிருக்கு ஏஜி ஆஃபீஸில். ஆனால் ஏஜி ஆஃபீஸால நடவடிக்கை எடுக்கல. சப்போர்ட் போல எனக்கு என்னத்துக்காக அங்கே விட்டதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்கு வந்து முதல் ஒரு கிராம சேவகர் இருந்தவர் கௌதமன் சொல்லி 7 வருஷமா இருந்தவர், அதுக்கு முதல் ஒரு 6 வருஷமா இருந்தவர். அவரை பற்றி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் போகவே இல்லை. ஆனால் இவ பற்றி 100 ரிப்போர்ட்டுக்கு மேலே போயிட்டு சரிதான், கிராமத்துல இருந்து போயிருக்கு. ஆனால் போயும் அவ மாற்றம் செய்கிற அளவுக்கு இல்லை. இப்போ அந்த அவங்க ரெண்டு பேரையும், இந்த சேவை செய்த படிகள் ரெண்டு பேரையும் உள்ளதுக்கு போட்டதுக்காக அவன் இந்த மனைவிமார் ரெண்டு பேரும் போய் அங்கே போய் மன்னிப்பு கேட்குறோம், நாங்கள் இனி அப்படி கதைக்க மாட்டோம் மிஸ், அதை வெளியில விடுங்கன்னு சொல்லி சொன்ன சின்ன பிள்ளைய தள்ளி விடுத்திருக்கிறான். சரியா? அப்படி இருக்கைக்குள்ள எப்படி நாங்கள் சும்மா இருக்கையிலும் இப்போ ஊர் இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விஷயத்தை என்ன செஞ்சாங்க ஆதரிச்சு நாங்கள் இப்படி கேட்போம், வந்து கேட்போம் தான் நாங்கள் இந்த ஏஜி ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறோம். அவையில் நீங்களே பார்த்துருப்பீங்களா அவையில் கண்ணீரை மழுகையை. அப்போ இப்படி மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆக்களையும் இது பண்ணக்கூடாது. மற்றது எங்களோட இதுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கிற மண்ணா யூடியூப் சேனல்கள் தான் கூடிய பங்கு யூடியூப் சேனல்கள் உதவி செய்திருக்கு. எத்தனையோ கட்சிகள் வந்து எலெக்ஷனுக்கு வந்திருக்கு. இன்றைக்கு 390 வேட்பாளர் மேல் கேட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு உதவி செய்ததுன்னு சொன்னால் ஒரு சில காட்சிகள் தான். பேர் சொல்லியே ஆகணும். என்னன்னு சொல்லி சொன்னால், ஒன்று சங்க சின்னத்திலிருந்து அவருக்கு என்ன பேர், போராளி ஒரு ஆள் ஜெயந்தன், மற்றது சிவகுமாரன் சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார். மற்றது மாஞ்சின்னத்திலிருந்து மணிவண்ணன், மாநகர சபை மணிவண்ணன் நேரடியாக பார்த்து செய்திருக்கிறார். அது மாதிரி என்பிபி கட்சின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் சாப்பாடுகள் கொடுத்துருக்கோம். ஆனால் முழுமையான சேவை செய்ய இல்லை. அரசாங்கம்னு சொல்லி சும்மா சாதாரணமாக எலெக்ஷனில் வின் பண்ணாதவன் வந்து கொடுத்த அளவு சாப்பாடு கூட அரசாங்கத்தால் செய்யப்படவில்லை. என்றால் கிராம சேவகரை நம்பி கிராம சேவகர்கிட்ட நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு, அது வந்து செய்யப்படும். ஆனால் கிராம சேவகர் வந்து எங்களுக்கு ஒரு 800 சாப்பாடு தேவைன்னு சொன்னால் 200 சாப்பாட்டை தந்திருக்குங்க. சரியா? முதல் நாள் 5 மணிக்கு, முதல் நாள் வெள்ள வலிவன்னு சொல்லி வந்து 6 மணிக்கு வந்து ஜிஎஸ் பார்த்துட்டு போனோம். 5 மணிக்கு தான் சாப்பாடு கொண்டு வந்தது. இரவு பின்னேரம் 5 மணிக்கு. அப்போ காலமையிலேருந்து பின்னேரம் 5 மணி வரைக்கும் ஒரு மக்களும் சாப்பிடுங்க. அப்படி இருக்கல அப்படி என்ன நாங்கள் இதை மாற்ற சொல்லி கேட்கறதில்லை. என்ன பொறுத்த வரைக்கும் தவறு இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆகவே இதுக்கு தக்க நடவடிக்கை எங்கட இப்பயும் மக்கள் வந்து ஒரு சின்ன நம்பிக்கை என்றாலும் அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி மேலே வச்சிருக்கிறோம். இந்த ஜனாதிபதி வந்து அடிமட்டம் வரைக்கும் இறங்கி வேலை செய்வேன்னு சொல்லி இருக்கிறார். அடிமட்டம் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை தட்டி கேட்டு உடனடியாக இதை மாற்றம் செய்தால் இந்த மக்களுக்கு இந்த நம்பிக்கை வரும்.
இந்த சம்பவம் நடைபெறும்போது நான் அந்த இடத்துல இல்லை. அது முடிவடைந்த பிறகு தான் நாங்கள் அந்த இடத்துக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. உண்மையிலேயே ஒரு தரப்பு நியாயம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அந்த அம்மான்ற நியாயம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அந்த அம்மான்ற அழுகுரல் கதறல் தான் எங்களுக்கு தெரிந்தது. உண்மையிலேயே டிஎஸ் அந்த கிராம சேவரோடு நான் போய் கதைக்கவில்லை. கதைத்திருந்தால் அதன் விளக்கமும் நான் உங்களுக்கு கூறியிருப்பேன். எனக்கு இதுக்கான தீர்வு வந்து அதுதான் சொல்லுவாங்க, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லுவாங்க. காவல்துறை தான் இந்த விடயத்தை வந்து தீர விசாரித்து அந்த அம்மாவுக்கோ சரி அந்த அரச உத்தியோகத்தருக்கோ சரி நல்ல ஒரு முடிவை வந்து எடுத்து கொடுக்கணுன்றதை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த அம்மாண்ட அழுகுரல் உங்களுக்கு வந்து கேட்டிருக்கும். அந்த அம்மா வந்து அம்மாவின் கணவனை வந்து விடுதலை செய்யணும் என்று நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிந்தளவு ஷேர் பண்ணுங்க. அந்த அம்மாவுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்கட்டும் என்று இதோடு எங்களோட வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஊர்க்குருவி.